வணக்கங்க, நான் உங்கள் Deepa மதனகுமார். இன்றைக்கி நான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு பஸ் எங்கே வந்துட்டுருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஆப்பை உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நெட் ரொம்ப அவசியங்க. ஸ்மார்ட் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வைக்கலாம். சலோ ஆப்புங்க. சலோ ஆப்பை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் கொடுத்து அதில் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இது இந்த ஃபோனில் வர மாதிரியே ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணி ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பிங் எது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த ஊருக்கு போகணுமோ அந்த ஊருக்கு நீங்கள் நிற்கிற ஸ்டாப்புக்கு அந்த பஸ் வருமா, அந்த பஸ் நம்பர் என்ன, எல்லாமே இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கு இதை இன்றைக்கி நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு பொண்ணு எனக்கு ஷேர் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி நீங்களும் செலக்ட் பண்ணி இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம கூட ஒரு ஃப்ரெண்டு இருக்கிற மாதிரியே ஃபீலிங் இருக்குங்க. பயந்துக்கவே வேண்டியதில்லை. எல்லாத்தையும் கிளியராக காட்டுறாங்க. எங்கள் ஊர் சூலூருங்க. நான் கோயம்புத்தூரை செலக்ட் பண்ணிட்டேங்க. கோயம்புத்தூர் செலக்ட் பண்ண உடனே அவங்க நம்பர் கேட்குறாங்க. நான் நம்ம பஸ் நம்பர் நைன்டீன் சின்னு கொடுத்துட்டேங்க. நைன்டீன் சின்னு கொடுத்த உடனே நைன்டீன் சி சூலூர்லேருந்து வர்றதா இல்லை காந்திபுரத்துலேருந்து வர டைமிங்கா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அதை கொடுத்தோம்னா அதில் நைன்டீன் சி பஸ்ஸு எங்கே வந்துட்டுருக்குங்கிறத நம்ம காமிச்சிடுறாங்க. இப்போ அதே நம்ம நைன்டீன் சிக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தோம்னா நம்ம பஸ்ஸு எங்கே போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இதில் எப்படி மூவ் பண்ணிங்கன்னா அங்கே ப்ளூ கலராக தெரியுது இல்லைங்க, அதுதான் அந்த பஸ் இப்போ எங்கே வந்துட்டுருக்கு, சூலூர் ஓல்டு பஸ் ஸ்டாப் கிட்டே வந்துட்டுருக்கு. நம்ம இன்னும் இறங்க வேண்டிய ஸ்டாப்பு எத்தனை ஸ்டாப்பிங் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பஸ்ஸோட ரூட் கரெக்டாங்கிறதையும் பார்த்துக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். முன்னேறுவோம்.